Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவ கிரகங்களிலே சுபகிரகமாக கருதப்படக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சியானது நடந்தது. இந்த குரு பகவானுடைய பயிற்சியில் அடுத்த ஒரு வருடத்துக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அவங்கவுங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடுத்த ஒரு வருடத்துக்கு குரு பயிற்சி பலன்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ துலா ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு குரு பயிற்சி பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் எந்த இடத்துல உங்களுக்கு வந்திருக்கிறாரு, அவருடைய பார்வை உங்களுடைய மூன்று இதில் எதில் விழுது அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு முதல்ல ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் குரு பகவானால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியமான பார்வையாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு குரு பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சாதாரணமான பார்வையாக கருதுறோம். ஆனால் உண்மையாலுமே வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பார்வை அப்படின்னா அது குரு பார்வை தான். குரு பார்த்தா நமக்கு கோடான கோடி நன்மை கிடைக்கும். குரு பார்வையில் அவர் எந்த இதில் பார்க்கிறாரோ அதற்கேற்ப நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் குரு பார்வையை மட்டும் சாதாரணமாக நாம் எண்ணிவிட முடியாது. நம்ம வாழ்க்கையில் விதியை மாற்றக்கூடிய ஒரு பார்வைனா அது குரு பார்வை தான். குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை மாறுவார். அந்த மாதிரி வந்த 2024 வருடத்தில் மாறிட்டார். இப்போ மாறினார் இவர் அடுத்த ஒரு வருடம் 2025 வர வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இதே ராசியிலிருந்து பயணம் செய்வார். இப்படி இதே ராசியில் பயணம் செய்யும்போது உங்கள் ராசிக்கு குருவுடைய அமைப்பை இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சரி வாங்க, இப்போ உங்களுக்கான பலன்கள் முழுமையாக என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ 2024லேருந்து 2025க்கான முழுமையாக உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. துலா ராசி சித்திரை 3 4 பாதம், ஸ்வாதி விஷாகம் 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும், நோட் பண்ணிக்கோங்க. சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலா ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தொழில்நுட்பம் தெரிந்தவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குன்னா, சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறாரு. அப்புறம் உங்களுடைய விரயஸ்தானம், தனவாக்குஸ்தானம், சுகஸ்தானம் இந்த 3 ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அவருடைய பார்வை இந்த 3 ஸ்தானத்தில் விருது. அவருடைய இது வந்து உங்களுடைய அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் குரு பயிற்சியில் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவான் எப்போ மாறினாரு அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நிகழ்ந்த மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திர மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி அன்று 1/5/2024. அன்னைக்கு தினம் வந்து கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுமநாம யோகமும் பாவ காரணமும் சித்த யோகமும் இருந்த சுபயோக சுபதினம். அப்போ உதயநிதி நாளிகை 28:22க்கு மாலை 5:01க்கு துலா லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறினார். அப்படி மாறும்போது தான் துலா ராசி உட்காருங்க உங்களுக்கு கிரகநிலைகள் குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு அமைஞ்சது. ஸோ இப்போ கிரக மாற்றங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். அதாவது குரு பயிற்சி கிரக மாற்றத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ இந்த மாற்றத்தினால உங்கள் ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இந்த குரு பயிற்சியால் சமூகத்தில் உயர்ந்தோருடைய நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் உங்களுக்கு நிறையும். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த நண்பர்கள் மனமாறி மீண்டும் நட்போடு பழக தொடங்குவாங்க. கடினமான காரியங்களையும் சுலபமாக செய்து முடிக்க முடியும். உங்களிடம் கடன் வாங்கியவங்க குறித்த நேரத்தில் கடனை திருப்பி செலுத்துவாங்க. வசதி படைத்தவர்கள் உங்களுடைய நண்பர்கள் ஆவாங்க. உங்களுடைய எளிமையான பேச்சினால் அனைவரையும் வந்து கவர்வீங்க. சமூகத்தில் உங்களுடைய பெயரும் புகழும் படிப்படியாக உயரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டிற்கு சென்று வசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய சூழ்நிலைகளை வாழ உங்களை தயார்படுத்தி கொள்ளணும் இந்த குரு பயிற்சியில், அது ரொம்ப முக்கியம். தொழிலாளர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். வருமானமானது உயரும். குலதெய்வ வழிபாடுகள் செய்தீங்கன்னா தடையே இல்லாமல் இருக்கும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் கூட சிறப்பாக இருக்கும். சிலர் நீங்கள் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அப்புறம் ஸ்பெகுலேஷன் துறைகள் மூலம் உபரி வருமானம் உண்டாகும். இதனால் உங்களுக்கு சேமிப்புகள் உயரும். வேலைகளில் சிறு தடுமாற்றம் ஏற்படும். அதனால் பொறுமையோடு பொறுப்போடு நடந்து கொண்டீங்கன்னா சமாளிக்கலாம். பெற்றோர்கள் தக்க சமயத்தில் உதவுவாங்க. உங்களுடைய முக்கியமான வேலைகளை ரகசியமாக வைத்து கொள்வது நல்லது. ஆனாலும் நண்பர்கள் உங்கள் மீது உள்ள பொறாமையினால் பகைமையை பாராட்டுவாங்க. பார்த்துக்குங்க, அதை பெரிதுபடுத்த வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. பழைய வழக்குகள் முடிவதில் காலதாமதம் ஏற்படும். மற்றபடி உழைப்புக்கேற்ற வருமானம் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு ஒரு வருடம் கிடைத்தே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய செயல்களை திட்டமிட்டுங்கன்னா சரியாக செய்து முடித்து விட முடியும். தற்போது வசிக்கக்கூடிய வீட்டை புதுப்பிக்கிறது உங்களுக்கு நடக்கும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து மகிழ்வீங்க. புதியவற்றை கற்றுக்கொள்ள வாய்ப்புகளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க, ரொம்ப முக்கியம். தெய்வ வழிபாடுகளில் மனம் உங்களுக்கு ஈடுபடும். புதிய இடங்களில் உங்களுக்கு சிறப்பான வரவேற்புகள் கிடைக்கும். ஆடம்பர கேளிக்கைகளில் குடும்பத்தோரோடு பங்கேற்றிங்கன்னா மனது மகிழ்ச்சி அடைவீங்க.
உங்களை நம்பி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. கொடுத்த வாக்கை எப்பேற்பட்டாவது காப்பாற்றி விடக்கூடிய சக்தி கிடைக்கும். அனைத்து பிரச்சனைகளையும் நுட்பமாக ஆராய்ந்து தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய டைமாக இந்த குரு பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலகத்தில் ஏற்பட்ட கெடுபிடிகள் குறையும். சக ஊழியர்கள் உங்களுடைய வேலைகளை தாமாகவே முன் வந்து பகிர்ந்து கொள்வாங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய கோரிக்கைகளை பரிவோடு பரிசளிப்பாங்க. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய உயர்வை ஏற்றுக்குங்க. அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சுமூகமாக முடியும். கூட்டாளிகளோட உங்களோட நட்போடு பழகுவாங்க. புதிய சந்தைகளை நாடி சென்று வியாபாரத்தை பெருக்குவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா பெருக்க முடியும். போட்டிகளை சாதுரியமாக சமாளித்தீங்கன்னா வெற்றி பெற முடியும். வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவு செய்ய நேரிடும். அப்படி செய்தீங்கன்னா வாகனங்கள் நல்லா ஓடும். அதனால் செலவு செய்யுங்க. இது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவு பதவியை தக்க வைத்து கொள்ள முடியும். முக்கிய பிரச்சனைகளில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். புதிய முயற்சிகளை தவிர்த்துக்குங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய ப்ராப்ளமும் சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்க இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் 1 வருடத்துக்கு கவனமாக செயல்படணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படும். பாராட்டு பணமும் ஒருங்க கிடைக்கும். சக கலைஞர்கள் மூலம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ரசிகர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. அவங்களுடைய நலனில் அக்கறை செலுத்துனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவரோடு ஒற்றுமை சுமாராக இருக்கும். அதனால் நிதானத்தோடு இந்த குரு பயிற்சியில் செயல்படணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய குடும்பம் நல்ல நிலையை அடையும். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மாணவ மாணவிகளுக்கு கூட படிப்பில் ஆர்வம் இந்த குரு பயிற்சியில் அதிகரிக்கும். விளையாட்டுகளை ஆர்வத்தை குறைத்து கொண்டு படிப்பில் ஆர்வத்தை காட்டினீங்கன்னா முன்னேற முடியும். ஆசிரியர்களுடைய பாராட்டுக்கள் நீங்கள் பெற முடியும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளையாட்டுகளை குறைத்து கொண்டு படிப்பில் ஆர்வம் செலுத்துங்க. இது காலேஜ் பள்ளி ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய துளாராசிக்கார மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சி துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. சித்திரை 3 4 பாதம், ஸ்வாதி விஷாகம் 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை துளாராசிக்காரங்களும் இந்த குரு பயிற்சி பலன்களுக்கேற்ப இந்த ஒரு வருடத்துக்கு நடந்துக்குங்க.
ஸோ இந்த குரு பயிற்சி பலன்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப ஒரு வருடம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்களை போல் துலா ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேற ஒரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.